ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து நாலு பல்ல ஹெச்எஃப் கிடேரி பார்க்குறேங்க. அது மொட்டை கிடேரி, நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்லா மேப் வளப்பில் இருக்குதுங்கம்மா கிடேரி. நல் சுழி சுத்தமான நல்ல கிடேரிங்க. பல் வந்து நாலு பல்லுங்க. மடியெல்லாம் நல்லா ஈத்து மாட்டுக்காட்டு வருமுங்க தான். இன்னொரு பத்து பாஞ்சு நாள் பிடிக்குமுங்கன்ற கிடேரி. மடிச்சட்டில் சு ஃபுல்லாக வருமுங்க தான். நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா மேப்பளப்பான கிடேரி, நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான கிடேரிங்க. கறவையெல்லாம் ஒரு பதினேழு லிட்டரு கறக்குமுங்க கெடேரி. நல்லா அழகா அழகாக சூப்பரான அழகான கெடேரிங்க. ஹெச்எஃப்ல மொட்டை கெடேரி. கெடேரி காம்பு சுரப்பெல்லாம் நல்லா இருக்குமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள கெடேரிங்க. நல்லா மேய்ச்சல் கெடேரி. த தண்ணி தொடல் நல்லா குடிச்சிக்குதுங்க. அருமையான கெடேரி. இந்த கெடேரி யூஸ்னால் நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த கெடேரி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா உடும்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மேலும் நம்ம வீடியோ பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.